இன்று விபத்துக்குரிய நாள் போல தெரிகிறது. நள்ளிரவு வேளையில் இடம்பெற்ற விபத்தொன்றில் நுவரெலியா பகுதியில் 23 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி பரவிக் கொண்டிருக்கும் அதே வேளையில் அதிகாலை 2:45 அளவில் தங்காலை பகுதியில் இடம்பெற்ற விபத்து பற்றிய செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ் ஒன்று தங்காலை பகுதியில் விபத்துக்குள்ளாகி ஒருவர் பலியானதாகவும் 12 பேர் காயமடைந்ததாகவும் போலீசார் இப்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு பாசிக்குடாவிலிருந்து காலி நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபையின் அரசாங்க பேருந்து ஒன்று இன்று அதிகாலை தங்காலை வெளியார பகுதியில் வைத்து பாரிய விபத்தில் சிக்கியிருக்கிறது. கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியிலே வெளியார என்ற பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இந்த பேருந்து முன்னால் சென்று கொண்டிருந்த டிப்பர் லொரியின் பின்பகுதியில் அதிவேகமாக மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், 12 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இன்று அதிகாலை 2:45 அளவில் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த விபத்தின் காரணமாக பேருந்தில் பயணித்த 12 பயணிகளும் டிப்பர் லாரியின் சாரதியும் காயமடைந்து தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதிலே காயமடைந்தவர்களில் ஒருவர்தான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சடலம் இப்போது அடையாளம் காண்பதற்காக தங்காலை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தங்காலை போலீசார் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை இப்போது மேற்கொண்டு வருகின்றார்கள்.